தமிழில் பக்தி இலக்கியங்கள். தமிழில் தோன்றிய பக்தி இலக்கியங்கள் எண்ணற்றவை. என்றாலும் நாயன்மார்கள் ஆழ்வார்கள் எழுதிய 12 திருமுறைகளும் 4000 திவ்ய பிரபந்தமுமே பக்தி இலக்கியங்கள் என்ற சிறப்புக்கு உரியன. நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அளவையால் கட்டுண்டு கிடக்கும் தத்துவங்களையோ, உயிர்ப்பை ஒடுக்கும் யோக நெறியையோ, கடவுள் முன்னிலையில் தன்னையே அழித்துக் கொள்ள தூண்டும் உணர்ச்சி வெறியையோ பாராட்டவில்லை. கடவுளிடத்து அயராத அன்பு ஒன்றினையே அவர்கள் மக்களுக்கு போதித்து வந்தனர். இதனால் சைவ வைணவ இலக்கியங்கள் மக்களிடையே அன்பு நெறியை மட்டும் பரப்பியதால் சிறப்பு பெற்றன என்று அறியலாம். நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அக்காலகட்டத்தில் மக்களிடையே பரவியிருந்த நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை பக்தி இலக்கியத்திற்கு மிகச் சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொண்டனர். புராண இதிகாச தொன்மை கதைக்கூறுகளை, கதை சாயலையும் இலக்கிய நுட்ப பகுதிகளையும் பக்தி இலக்கிய வளர்ச்சிக்கு பயன்படுத்தி கொண்டனர். அந்த வகையிலே நாயக நாயகி பாவம் என்ற கலைக்கூறு இதற்கு பெரிதும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதனை பக்தி இலக்கிய வரலாற்றில் இலக்கிய சாயலோடு சார்ந்த நாயக நாயகி பாவம் என்ற நெறி நாயன்மார்களாலும் ஆழ்வார்களாலும் தொடர்ந்து வளர்க்கப் பெற்றது. இறைவனிடத்தில் தம்மை மறந்த நிலையில் தம்மை ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற உரிமையோடு பக்தி வெளிப்படும் பொழுது இவ்வெளிப்பாட்டிற்கு நாயக நாயகி பாவம் ஏற்ற கருவியாக அமைந்தது என்று சொல்லலாம். பக்தி இலக்கியங்கள் பெரும்பாலும் நாயக நாயகி பாவத்தை கையாண்டமையால் அவற்றுள் தூது பொருண்மை தக்க இடம் பெறுவதாக அமைந்திருக்கின்றது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரும் சைவ சமய குரவர்கள். இந்த சைவ சமய குரவர்கள் சைவ சமய வளர்ச்சிக்கு மிக சிறப்பான அடித்தளம் அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் பாடிய பாடல்கள் 12 திருமுறைகள் என்று சிறப்பித்துக் கூறப்பெறுகின்றன. இவர்களது பாடல்களில் பல்வேறு சிற்றிலக்கியங்களின் கலைக்கூறுகள் சிறப்பாக இடம்பெற்றுள்ளன. அவற்றுள் தூது பொருண்மைக்குரிய கூறுகள் மிகுதியாக இடம்பெற்றுள்ளன. அடியவர் ஆடவராயினும் பெண்டீராயினும் நாயக நாயகி பாவத்தை தேர்ந்தெடுத்து பாட முற்படும் பொழுது தம்மை தலைவியாக உருவகித்துக் கொள்ளக்கூடிய நிலையில் காமம் மிக்க கழிபடர் கிழவி என்னும் துறையைத்தான் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த துறையை வெளிப்பாட்டுக்கு ஏற்ற அகத்துறையாக, அகத்துறையின் களமாக அமைத்துக் கொண்டார்கள். இந்த வகையில் அமைந்தவைதான் திருஞான சம்பந்தரின் திருத்தோணிபுரப் பதிகம், திருநாவுக்கரசரின் திருப்பழனப்பதிகம், சுந்தரரின் திருவாரூர் பதிகம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் தூது. திவ்ய பிரபந்தம் என்பதற்கு தெய்வீக எழில் வாய்ந்த சிற்றிலக்கியம் என்பது பொருள். பிரபந்தம் என்னும் வடசொல் சிற்றிலக்கியம் என்ற பொருளில் பிற்காலத்தில் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு முதன்மையாக அல்லது சிறப்பாக கட்டப்பட்ட கட்டு என்பது பொருளாகும். கட்டு என்பது செய்யுளின் தொகுதி உணர்த்தி நின்றது. திவ்ய பிரபந்தம் ஆழ்வார்களின் பாசுரங்களின் தொகுப்பு. இவை பிற்காலத்தில் தோன்றிய பல்வேறு சிற்றிலக்கியங்களுக்கு முன்னோடியாக அமைந்திருக்கின்றன. நாயன்மார்களுக்கு பின்னர் எழுந்த பக்தி இலக்கியங்களில் தூது இலக்கியம் பெருவளர்ச்சி பெற்றுள்ளது. காதல் உணர்வுகளுக்கு பயன்படுத்தப்பட்ட தூது கூறுகள் பக்தி இலக்கியத்தின் வளர்ச்சிக்கும் பெருந்துணை புரிவதாக அமைந்தது. இதனை புரிந்து கொண்ட படைப்பாளர்கள் அதன் அடிப்படையில் தூது பொருண்மை மிக்க பாடல்களை படைத்து அளித்தனர். இதன் வளர்ச்சியை 4000 திவ்ய பிரபந்த பாடல்களில் வெகுவாக நாம் காண முடிகிறது. 4000 திவ்ய பிரபந்தத்தில் அமைந்துள்ள மொத்த பாடல்களில் 71 பாடல்கள் தூது பொருண்மையை கொண்டிருக்கின்றன. இந்த பாடல்கள் மூலம் தூது பொருண்மை பக்தி இலக்கியங்களில் பெற்றுள்ள வளர்ச்சியை நாம் காண முடிகிறது. ஆண்டாள் பாசுரங்களில் தூது. திருவில்லிபுத்தூரிலே துளசி செடியின் அடியிலே அவதரித்தவர் ஆண்டாள். பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகளாக திகழ்ந்தவர். நிலமகளின் அம்சமாக பிறந்தவர். அதலினால் திருமாலின் தேவியாகவே போற்றப்படுகின்றார். கோதை என்பது இவளது இயற்பெயர். சூடிக் கொடுத்த சுடற்கொடி, சூடிக் கொடுத்த நாச்சியார் என்பது இவரது புனைப்பெயர்களாகும். மானுடர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்று கூறி மானுடப் பிறவியை வெறுத்து கண்ணபிரானை மணவாளனாக அடைதலின் பொருட்டு பாடல்களை படைத்தவர். ஆண்டாளின் பாசுரங்கள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரு தொகுப்புகள். திருப்பாவையில் 30 பாசுரங்களும் நாச்சியார் திருமொழியில் 143 பாசுரங்களுமாக மொத்தம் 173 பாசுரங்களை இவர் படைத்திருக்கின்றார். ஆண்டாள் பாடிய நாச்சியார் திருமொழி பகுதியிலே மண்ணு பெறும் புகழ் என்ற தலைப்பில் அமைந்த குயில் 10 பாடல்களிலும் விண்ணின் மேலாப்பு என்ற தலைப்பில் அமைந்த பாடல்களும் தூது குறிப்புடையனவாக அமைந்திருக்கின்றன. நாச்சியார் திருமொழி பாடல்களில் காதல் வயப்பட்ட தலைவி ஒருத்தி தலைவனிடம் விரைந்து சென்று அவரை வரக்கூவுமாறு குயிலை வேண்டி நிற்பதாக அமைந்திருக்கிறது. குயிற்பத்து என்ற பகுதியில் அமைந்த பாடல்களில் முதல் 5 பாடல்கள் தலைவன் வர குயிலை கூவுமாறு வேண்டும் அமைப்போடு பாடப்பட்டுள்ளது. எஞ்சிய 5 பாடல்களில் கூவுவது நலம், கூவினால் இன்ன பயன் கிட்டும், கூவாவிட்டால் இன்ன பயன் கிட்டாது என்று சொல்வனவாக அமைந்திருக்கின்றன. இவை தூது பொருண்மை கூறில் ஏற்பட்ட பாடுபொருள் மாற்றத்தை காட்டுவதாக அமைந்திருக்கிறது.
மன்னு பெரும் புகழ் மாதவன் மாமணி வண்ணன் மணிமுடி மைந்தன் தன்னை உகந்தது காரணமாக புன்னை குறுக்கத்தி ஞாழல் செருந்தி பொதுப்பினில் வாழும் குயிலே பண்ணி எப்போதும் இருந்து விரைந்தென் பவளவாயன் வரக்கூவாய் என்று வரும் பாடலிலே தலைவன் புகழும் அவன் தன்னிடத்து வரவேண்டும் என்று குயிலை கூவுமாறும் கேட்பதாக அமைந்திருக்கிறது. ஆண்டாளின் காதல் உணர்வு அக இலக்கிய மரபை ஒட்டி பாவனையாக நாச்சியார் திருமொழிகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் தம்மை நாயகியாகவும் திருமாலை நாயகனாகவும் பாவித்து பாடுவதில் பேரின்பம் கொண்டவராக திகழ்கின்றார். நாச்சியார் திருமொழியில் இடம்பெறும் விண்ணீல மேலாப்பு என்னும் தொடக்கத்தோடு கூடிய 10 பாடல்களும் மேகத்தை தூது விடுக்கும் பாங்கினை காண முடிகிறது. விண்ணீல மேலாப்பு விரித்தால் போல் மேகங்காள் என்று தொடங்குகிறது அந்த பாடல். மேகங்களின் இயல்பினை கூறி அவற்றை சுட்டி விழிக்கும் நிலையை காணலாம். பின்னர் வேங்கடத்தானாகிய தலைவன் தன்னை பிரிவு துயரில் ஆழ்த்தி வருந்தச் செய்யும் செய்தியை விளக்கி நாராயணனாகிய அத்தலைவனுக்கு இந்த செய்தியை கூற வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றாள். காமத்தீ உள்புகுந்து கதுவப்பட்டு இடை கங்குள் ஏமத்தோர் தென்றலுக்கு இலக்காய் நான் இருப்பேனே என்று தலைவி தன் துயர நிலையை விவரிக்கின்றாள். காமத்துன்பத்தால் வருந்தும் தலைவியை தென்றல் வருத்தும் செய்தி இதன் வழி உணர்த்தப்படுகிறது. தலைவனது பிரிவால் தலைவியின் உடலும் உள்ளமும் வடிவந்தாங்கிய நிகழ்வு புலப்படுத்தப்படுகிறது. தலைவி வேங்கடத்து இறைவனிடம் காதல் கொண்டு தன் பிரிவு துயரை விளக்கி கூறும் இந்த பகுதியிலே இறைவனிடம் சென்று தன் துயர நிலையை கூறி தன்னிடம் கவர்ந்து சென்ற வளையல்களை மீண்டும் பெற்று வருமாறு மேகத்தை வேண்டி நிற்பதாக இந்த பாடல் பகுதியானது அமைந்திருக்கின்றது.